டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் 2 மணி நேரம் எங்கே சென்றார், யாரை சந்தித்தார் என்ற மர்மம் குறித்து 7 கேள்விகள் எழுந்துள்ளது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு மாநிலத்தின் நிதி உரிமைகளுக்காக வாதிடுவதற்கு டெல்லிக்கு செல்வதாக அறிவித்திருந்தார். இருப்பினும் மே 24ஆம் தேதி காலை 9 மணி முதல் காலை 11 மணி வரை கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு அவர் எங்கிருந்தார் என்பது யாருக்கும் தெளிவாக தெரியவில்லை. நிதி ஆயோக் கூட்டம் காலை 11 மணிக்கு தொடங்க திட்டமிடப்பட்டிருந்தும் தமிழ்நாடு மாளிகை அந்த இடத்திலிருந்து 15 நிமிடங்கள் மட்டுமே தொலைவில் இருந்தபோதும் முதலமைச்சர் காலை 9 மணிக்கு தமிழ்நாடு மாளிகையை விட்டு வெளியேறினார். அந்த 2 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்துதான் தற்போது பல கேள்விகள் எழும்பியுள்ளது. முதலாவதாக, நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் 2 மணி நேரம் முன்னதாகவே புறப்பட்டது ஏன் என்றும், இரண்டாவதாக கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு நிதி ஆயோக் அரங்கில் முதல்வர் ஸ்டாலின் 2 மணி நேரம் என்ன செய்து கொண்டிருந்தார் என்றும், மூன்றாவதாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் யாரை சந்தித்தார் என்றும், நான்காவதாக கூட்டத்திற்கு முன்பு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மு.க. ஸ்டாலின் சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன, இது உண்மையா என்றும், ஐந்தாவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு நடந்திருந்தால் தமிழக அரசு ஏன் அதை அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவில்லை, அப்படி ஒரு தனிப்பட்ட சந்திப்பின் அவசியம் என்ன என்றும், ஆறாவதாக கூட்டத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு நிதி ஆயோக் இடத்தில் முதல்வர் ஸ்டாலின் என்ன குறிப்பிட்ட பணிகளை கையாள வேண்டியிருந்தது என்றும், கடைசியாக தனது குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட அமலாக்கத்துறை வழக்குகள் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த முதல்வர் ஸ்டாலின் தனது முதலமைச்சர் பதவியையும் நிதி ஆயோக் கூட்டத்தையும் ஒரு தளமாக பயன்படுத்தினாரா என்றும் 7 கேள்விகள் எழுந்துள்ளது. இப்படி பதிலளிக்கப்படாத இந்த 7 கேள்விகள் இந்த காலகட்டத்தில் முதலமைச்சரின் செயல்பாடுகள் குறித்த ஊகங்களுக்கு வழிவகுத்துள்ளன.